வணக்கம் மக்களே. இந்த வீடியோல நம்ம ஒரு ஃபன்னான குறுக்கெழுத்து விளையாட்டு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to DS Infotainment channel. பகுதி 1. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: அரியணை, இவன், ஊன்றி, உரிமை, தாடை. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 2. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: காஞ்சி, கணினி, ஓய்வு, கலன், தடி. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 3. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: தாரை, பனிமலை, குளிர், கொம்பு, கிணறு. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 4. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: வளையல், தீங்கு, தவறு, அன்னம், பக்தன். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 5. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: நிலம், சமநிலை, தொழு, தோண்டி, தூரம். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 6. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: புதுமை, பிச்சை, பாக்கி, படிகை, லக்னம். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 7.
கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: மந்தம், பைபிள், மகன், பூச்சி, மாற்று. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 8. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: கரந்தை, நாடி, அக்னி, முயல், பருமன். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 9. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: ஆவின், அல்லி, நொடி, அரியன், இழிவு. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 10. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: காட்சி, குதிரை, குரடு, கல்கி, இழையம். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 11. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: ஆகம், வவ்வால், ஞானி, அப்பா, அசதி. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 12. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: சூடு, ரூபாய், துணி, வாரிசு, படையணி. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 13. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: மாறும், மேளம், மருவி, நகரம், மகள். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 14.
கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: இயற்கை, கல்லணை, புதினா, பாகல், பானம். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 15. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: நிரல், பயிறு, கோடு, பாமரன், படலை. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 16. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: தொழில், அவதூறு, தினவு, தூய்மை, தவளை. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 17. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: சேவல், சீருடை, கொடு, சூலம், தச்சு. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 18. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: குளிகை, கோவில், தலைவர், கோட்டை, கொத்தி. இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 19. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: குரு, கானல், கலவை, காசோலை, நண்பன். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. பகுதி 20. கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான வார்த்தைகள்: அண்டம், ஊற்று, ஈரோடு, ஓமம், உரல். இதைத் தவிர நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்வி.
கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கும் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. நீங்க நினைத்த வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வித்தியாசமான வீடியோக்களுக்கு DS Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.